immigration பொறுத்தவரையிலும் நாளுக்கு நாள் சட்டங்கள் எல்லாமே கடுமையாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு நபர் ஒரு இந்த ஒரு சின்ன விஷயம்னால இருபத்தி நாலு மணி நேரம் ஜெயில்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம நாடு கடத்தப்பட்டிருக்காரு. இந்த ஒரு அனுபவத்தை அவரு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அமெரிக்காவில் என்ன நடந்திருக்கு, இவரு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருக்காரு, இவர் யாரு முதல்ல அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ அமெரிக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த குடியேற்றங்கள்ல நிறைய விதமான கடுமையான சட்டங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதிபரான donald trump இந்த அடுத்தடுத்த சர்ச்சைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்க விதமா அங்க நிறைய பேர் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. green card வச்சிருக்கவங்க இல்ல அங்க இருக்கக்கூடிய விசா இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த immigration அப்படின்றத ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. விசா எடுக்கிறதுலயே வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ ஒரு விஷயம் தப்பா போனா கூட அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். விசா கிடைக்கிறதுல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதா இருக்கும். விசா கிடைச்சாலும் இப்ப அங்க போனாலும் இன்னும் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. விசால இருக்கக்கூடிய இந்த ஒரு தப்புனால ஒருத்தர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஜெயில்ல இருக்காங்க. முதல்ல அது தப்புன்னு சொல்றதா இல்ல எப்படி சொல்றதுனே தெரியல. இருபத்தி நாலு மணி நேரம் ஜெயில்ல இருந்து உடனடியா என்ன ஏதுன்னே தெரியாம நாடு கடத்தப்பட்டிருக்காரு. யார் அவரு அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ரெனாடோ சப்போர்டிக் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். இவரு எம்எம்ஏ பயிற்சியாளரா இருக்காரு. அது என்ன எம்எம்ஏ பயிற்சியாளர் அப்படின்னு பார்க்கும்போது மிக்ஸ்டு மார்டியல் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எம்எம்ஏ பயிற்சியாளராகவும் இருக்காரு. அதாவது பாக்ஸிங், வெஸ்லிங் இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாளராக தான் இந்த ரெனாடோ கப்போட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இருக்காரு. இவரு வந்து விசால ஒரு விஷயம் வந்து விடுபட்டதுனால இவருக்கு கிட்டத்தட்ட நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நாள் ஃபுல்லா வந்து ஜெயில்ல இருந்திருக்காரு. எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம நாடு கடத்தப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் எதுக்காக அமெரிக்கா போயிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு செமினார் நடக்க இருந்திருக்கு. அந்த செமினார்ல இவரு கலந்துகிட்டு ஒரு பயிற்சியாளரா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்கறதுக்காக அமெரிக்காவுக்கு செமினார்ல கலந்துக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. போகும்போதே ஒரு எக்ஸைட்டடா போன ஒரு மனுஷன் அங்க போன உடனே அங்க இருக்கக்கூடிய குடிவரவு அதிகாரிகள் வந்து தடுத்து நிறுத்தி அங்க வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவரு ஜெயிலுக்கு வந்து போடப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா நாடு கடத்தப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இதை வந்து அந்த நபர், அதாவது ரெனாட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அங்கிருந்து நாடு கடத்தினதுக்கு அப்புறமா அவருடைய சொந்த நாடு திருமணத்துக்கு அப்புறமா இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுல அங்க அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் சந்திச்சாரு, அங்க என்னென்ன மாதிரியான அனுபவத்தை வந்து இவரு கத்துக்கிட்டாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஃபெடரல் பிரிசன்குள்ள அவர் வந்து அடைக்கப்பட்டிருக்காரு. ஒரு ஒரு சிறைக்குள்ள அவர் வந்து அடைச்சு இருபத்தி நாலு மணி நேரம் வைக்கப்பட்டிருக்காரு அப்படின்றது அவரால் இப்போ வரலுமே அதை இது பண்ணிக்க முடியல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. முதல்ல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரலும் என்ன நடந்தது அப்படின்னு மொத்த கதையும் வந்து சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும் போதுதான் இந்த மாதிரி நான் செமினாருக்காக அமெரிக்காவுக்கு போனேன், அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன தடுத்து நிறுத்தினாங்க, அங்க நிறுத்தினதுக்கு அப்புறமா என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணாங்க. அப்போ என்னுடைய விசால ஒரு டீட்டெயில்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மிஸ் ஆனதுனால கிட்டத்தட்ட என்கிட்ட மூணு மணி நேரம் வரலும் விசாரணை நடத்தினாங்க அப்படின்ற மாதிரியுமே அந்த நபர் குறிப்பிட்டிருக்காரு. விசா விண்ணப்பத்துல மிஸ் ஆன ஒரு டீட்டெயில்னால ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான கைதி மாதிரி நான் ட்ரீட் பண்ணப்பட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே அந்த ஒரு பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஆஹ் ரூல்ஸ் அப்படின்றத நான் மதி மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. என்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ விசால ஏதாவது உங்களுடைய டீட்டெயில்ஸ் மிஸ் ஆயிடுச்சு, இல்ல நீங்க வந்து தப்பான டாக்குமெண்ட்ஸ்லாம் ஏதாவது ப்ரொவைட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களை வந்து நாடு கடத்துறதோ, இல்ல வந்துட்டு தடுப்பு காவல்ல வைக்கிறதோ, இல்ல வேற ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அமெரிக்கா அமெரிக்கா அதிகாரிகளுக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு. ஸோ அது ஒரு ரூல்ஸாவும் இருக்கு. ஆனா விசா விண்ணப்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன டீட்டெயில் மிஸ் ஆனதுனால கிட்டத்தட்ட எனக்கு வந்து சிறையில் அடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு மாறி இருக்கா, நான் ரூல்ஸை மதிக்கிறேன், ஆனாலும் ரூல்ஸுக்குன்னு ஒரு இது இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஆதங்கத்தையுமே வந்து கொட்டி தீர்த்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவரை தடுத்து நிறுத்தின அதிகாரிகள் இவர்கிட்ட என்ன தவறு கண்டுபிடிக்கலாம், இவர் எந்த வகையில இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்களாம். ஸோ அதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ நான் என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன், என்னுடைய பிளான் என்ன அதை கொடுத்துட்டேன், நான் இங்க எதுக்காக வந்திருக்கேன், என்ன பண்ண போறேன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே சொன்னதுக்கு அப்புறமாவும் அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் என்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க, என்ன தவறு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி தேடிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னும் போது, உங்களுடைய விசா விண்ணப்பத்துல ஒரு டீட்டெயில் வந்து மிஸ் ஆகிருக்கு, ஆனா இதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நாங்க பிளான் பண்ணணும், ஸோ அது வரலும் நீங்க எங்களுடைய கஸ்டடியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபெடரல் பிரிசன்ல வந்துட்டு இந்த நபர், அதாவது ரெனாடோவை அவங்க சிறையில அடைச்சிருக்காங்க. ஸோ இந்த சிறையில அடைக்கிறது அப்படின்னும் போது எந்த ஒரு விஷயமும் அறிவிக்காம அவங்க பாட்டுக்கு கூட்டிட்டு போனதாகவும் அவரு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு இவங்க வந்து அந்த சிறை கைதிகளுக்கான இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை போட்டுட்டு அவங்களுக்குன்னு ஒரு செக்ஷன் கூட்டிட்டு போய் சிறையிலையும் அடைச்சிருக்காங்க. ஸோ சிறையில அடைச்ச உடனே அங்க இருக்கக்கூடிய அவர் பார்த்த நிறைய விஷயங்கள் எந்த மாதிரி அவர் வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, அங்க வந்து நிறைய பேர் அலறு அஹ் கதறல் சத்தமா இருக்கு. ஒவ்வொருத்தரும் உணவுக்காக ரொம்ப அடிபட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு பார்க்கவே அஹ் என்ன நம்ம பண்ணோம், எதனால நம்ம இங்களை கூ இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்றது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லும்போது, இவரு அந்த செல்லுக்குள்ள சிறைக்குள்ள போன உடனே அங்க இருந்த ரெண்டு பேர் இவருடைய பொருட்களை வந்து திருடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதாவது இவர் வந்து அந்த செல்லுக்குள்ள போன உடனே அவருடைய அஹ் திங்ஸ் எல்லாத்தையுமே அங்க வச்சுட்டு சாப்பாடு எடுக்கிறதுக்காக கா அதிகாரிகள் எல்லாமே கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆனா வந்து பார்க்கும்போது அங்க இருந்த இருக்கக்கூடிய ரெண்டு பேர் இவங்களுடைய திங்ஸ் எல்லாத்தையுமே திருடிட்டு இருக்கிறதை இவர் பார்த்துட்டாரு. சோ இங்க இந்த டைம்ல வந்துட்டு அவருடைய திங்ஸ் அவருடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க கூட சண்டையிடுற மாதிரியான ஒரு சூழல் உருவாயிடுச்சு. சோ அங்க வந்து சண்டை சச்சரவு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போயிருந்தது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லாம ஒரு உரிமைகள் பறிக்கப்பட்டதா நான் உணர்றேன். எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூட என்ன ஏதுன்னு என்னால பேச முடியல. அந்த ஒரு ரைட்ஸ் அந்த ஒரு உரிமையை கூட எனக்கு அவங்க கொடுக்கல. இது ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு அப்படின்ற மாதிரியுமே அந்த நபர் வந்து அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஜெயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவரை கை விலங்கு போட்டுதான் வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருடைய புகைப்படம் எடுத்திருக்காங்க, கை ரேகை எல்லாம் எடுத்து பதிவு பண்ணியிருக்காங்க, இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பண்ணதுக்கு அப்புறமா அவரை வந்து எதுவுமே பேச விடல, என்னன்னு டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண விடல, யாருக்கும் கான்டாக்ட் பண்ண விடல அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களும் நடந்திருக்கிறதாவும் அந்த நபர் அவருடைய இன்ஸ்டா பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. அங்க நடந்த பிரச்சனைகள் பத்தியும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பெட்டு முதற்கொண்டு எந்த அளவுக்கு இருந்தது, அது வந்து ஒரு பிளட்டு யூரின் இது எல்லாமே மிக்ஸ் ஆன ஒரு மெத்தையா ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில அது இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு அனுபவத்தையும் ரொம்ப இன்ச் பை இன்ச்சா அவர் வந்து அவருடைய இன்ஸ்டா பக்கத்துலயும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுற மாதிரியும் அவரு அந்த ஒரு போஸ்ட்ல தெரிவிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லாம அங்க என்ன நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்காத ஒருத்தர் அங்க நிறைய நாடுகளை சேர்ந்த நபர்கள் வந்து கைதாகி இருக்கிறதையுமே இந்த ரெனாடோ அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவருக்கு தெரிய வருது அப்படின்றதும் தெரியுது. நிறைய கும்பலை சேர்ந்தவங்களும் அங்க கைதாகி இருக்கிறதாகவும் அவர் வந்து ரியலைஸ் பண்றாரு. இந்தந்த நாடுகள்ல இந்தந்த கும்பல்கள்லாம் சேர்ந்தவங்கள்லாம் இருக்காங்க அப்படின்றதையுமே அவர் அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமா புரிஞ்சுக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வெனிசுலா நாட்டை சேர்ந்த ஒரு கைதி வந்து இவர்கிட்ட பேசுறாரு. அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்படி இப்படி இருக்கு, அவங்களுடைய கைது நடவடிக்கையா இருக்கட்டும், அங்க சட்ட ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. சிறை படிநிலைகள்லாம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து இவருக்கு இங்கெங்க இப்படிதான் இருக்கு அப்படின்னு அந்த வெனிசுலா கைதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இவருக்கு சொல்லியிருக்கிறதாவும் அந்த பதிவுல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு கிறிஸ்துவ பிரார்த்தனையும் நடக்க இருக்கிறதாகவும் அந்த பிரார்த்தனைக்கு ரெனாடோவை அழைச்சிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. சோ அதுக்கப்புறமா அந்த பிரார்த்தனையிலையுமே இந்த ரெனாடோ அப்படின்னு சொல்லக்கூடியவங்க போய் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த பிரார்த்தனைகள்லாம் முடிச்சுட்டு வரும்போது அவருடைய சிறைக்கு வரும்போது அவரால் தூங்க முடியல. ஏன்னா அவரு கூட இருந்த அந்த ரெண்டு பேர் ஏற்கனவே இவருடைய திங்ஸ் எல்லாமே திருடுறதுக்காக முயற்சி பண்ணியிருந்தாங்க. சோ அந்த மாதிரி ஒரு இடத்துல, அதுவும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில என்னால ஒரு நிமிஷம் கூட கண்ணை மூட முடியல அப்படின்ற மாதிரி நிறைய அடுக்கடுக்கான விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியே அந்த நாள் இரவு கழிஞ்சது. அடுத்த நாள் ஆறு மணி வந்து திடீர்னு அதிகாரிகள் வந்து என்னை எழுப்புனாங்க. சோ நீ இங்க இருந்து கிளம்ப போற, நீ கிளம்பு, ரெடியாகு அப்படின்ற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்ததாகவும் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு அங்க காலை உணவும் கொடுக்கப்பட்டது. அந்த காலை உணவையும் அவரால வந்து எடுத்துக்க முடியல. அது ரொம்ப ஒரு மோசமான நிலையில இருந்ததாகவும் அதையும் சாப்பிட முடியாத ஒரு நிலையிலையும் இருந்ததாகவும் அவரு தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஏற்கனவே சண்டை வந்தது இல்லையா, அந்த திருடர்கள் திருட முயற்சி பண்ணவங்க மூலியமா சண்டை வந்தது இல்லையா, சோ பழி தீர்க்கிறதுக்கான நிறைய விஷயங்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளும் அங்க இருந்தது. நல்ல வேளை நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன், இல்லைன்னா அவங்க வந்து என்னை பழி வாங்குறதுக்காக வேற ஏதாவது பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காரு. சோ திடீர்னு அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன். அதுக்கப்புறமா அவருடைய திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அவரு கிளம்பியிருக்காரு. அங்கிருந்து எங்க கூட்டிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு ப்ராப்பரான இன்ஃபார்ம் கூட பண்ண கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து ஒரு விமான நிலையத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கேயும் ஒரு தனி அறையில வந்து அடைச்சு வச்சிருக்கிறதாவும் தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா அப்புறமா தான் அவருக்கே வந்து தெரிய வந்திருக்கு, ஓகே நம்ம நாடு கடத்த போறோம், நாடு கடத்தல நம்மள இது பண்ண போறாங்க, நாடு கடத்த போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரியலைஸ் பண்ற ஒரு ஸ்டேஜுக்கு அவர் வந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு எண்டா எண்ட்ல அப்படின்னு வரும்போது அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அதிகாரிகள்ல ஒருவர் இவர்கிட்ட பேசியிருக்காரு. அதாவது ரெனோடா கிட்ட வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க நடந்தது ரொம்ப தவறான விஷயம்தான், உங்களுக்கு இது இப்படி நடந்திருக்க கூடாதுதான், நீங்க உங்களுடைய இதுக்கு நீங்க போங்க அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்ற ஒரு சில தகவல்களையும் பகிர்ந்திருக்காரு. சோ இது ரொம்ப ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு இதுல இருக்கு. ஒரு செமினாருக்கு போனவங்க செமினார் டு செல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு விசா விண்ணப்பத்துல ஒரே ஒரு டீட்டெயில் வந்து மிஸ் ஆனதுனால இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்திட்டு இருக்கு. அதோடைய தாக்கம் இன்னும் எனக்கு இருக்கு. நான் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டு நான் என்னுடைய சொந்த நாட்டுக்கு வந்துட்டேன். ஆனாலும் இந்த விஷயங்கள் அப்படின்றது எனக்கு மறக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அங்க நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு என்னை யோசிக்க வைக்கிது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களையும் பகிர்ந்திருக்காரு. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு குடி போகணும், இல்லை அங்க வந்து ஒரு ஒர்க்குக்காக, ஒரு எஜுகேஷனுக்காக, எந்த ஒரு பர்பஸ்க்காக போகணும்னு நினைக்கிறவங்களும் விசா எடுக்கிறதுக்காக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். ஆனா அதுல ஒரு சின்ன டீட்டெயில் வந்து மிஸ் ஆகுது, இல்லை டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது ஒண்ணு தப்பாகுது அப்படின்ற பட்சத்துல கூட இப்போ இருக்க ஒரு சூழ்நிலையில இன்னும் மோசமான விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை இந்த ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாத்தையுமே வர வைக்குது அப்படின்றதுமே நம்ம இங்க பார்க்க வேண்டிய விஷயமாவும் இருக்கு.